உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
பாஜக 240 தொகுதிகளில் மட்டுமே வென்றது பிரதமர் மோடியின் தோல்வி என்றும் திமுகவின் 40 எம்பிக்களும் கருத்துக்களால் அவர்களது ஆணவங்களை சுடுவார்கள் எனவும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பேசியுள்ளார். கோவை கொடிசியா மைதானத்தில் திமுகவின் முப்பெரும் விழா தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில், மக்களவைத் தேர்தல் வெற்றி மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ராகுல் காந்தியின் அன்பை என்றும் மறக்க முடியாது. மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் போது தமிழகத்திற்கு 8 முறை வந்து பிரதமர் நரேந்திர மோடி கட்டமைத்த பிம்பத்தை ராகுல் காந்தி ஒரே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து தகர்த்து விட்டார். ராகுல் காந்தி கொடுத்த இனிப்பு கணிப்புகளை பொய்யாக்கிவிட்டது. மக்களவைத் தேர்தலில் திமுக பெற்ற வெற்றி வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி. பாஜகவால் தனித்து அரசமைக்க முடியாத நிலையை இந்தி கூட்டணி உருவாக்கியுள்ளது. கூட்டணி கட்சிகளுடன் இருப்பது கொள்கை ரீதியான உறவு. திமுகவின் கொள்கை கூட்டணியாலேயே 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற முடிந்தது. பாஜக 240 தொகுதிகளில் மட்டுமே வென்றது பிரதமர் மோடியின் தோல்வி. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் கூட்டணியால் மட்டுமே மோடியால் பிரதமராக பதவியேற்க முடிந்தது. 237 உறுப்பினர்கள் பாஜகவுக்கு எதிராக மக்களவையில் அமர்ந்திருக்கிறோம். 40 எம்பிக்களும் நாடாளுமன்ற கேன்டீனில் வடை சாப்பிடுவார்கள் என்று சொல்கின்றனர். திமுகவின் 40 எம்பிக்களும் கருத்துக்களால் அவர்களது ஆணவங்களை சுடுவார்கள். பாஜகவிற்கு பெரும்பான்மை இருந்தபோதே நாடாளுமன்றத்தில் தமிழக எம்பிக்கள் குரல் கொடுத்தனர். தமிழக எம்பிக்களின் குரல் இனி வலுவாக நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கப் போகிறது. தேர்தல் பிரச்சாரத்தில் பல்வேறு விவகாரங்களை கையில் எடுத்தும் பாஜகவால் 400 இடங்களில் வெல்ல முடியவில்லை. இந்திய அரசமைப்பை மாற்றத் துடிக்கும் பாஜகவை தடுக்கும் அரணாக 40 எம்பிக்கள் இருப்பார்கள் என்று முப்பெரும் விழாவில் முதல்வர் ஸ்டாலின் உணர்ச்சி பொங்க பேசினார்.